கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாடு முழுக்க எவ்வளவு மழை பதிவாகி இருக்கிறது என்பது குறித்த விவரங்கள் வெளியாகி இருக்கின்றன. கோவை மாவட்டம் சின்னக்கல்லாரில் தான் அதிகபட்சமாக 10 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதற்கடுத்தபடியாக கடலூர் மாவட்டம் தொழுதூரில் 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. அதேபோன்று அதற்கு அடுத்த நிலையில் கோவை மாவட்டம் வால்பாறை, விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணியிலும் 6 சென்டிமீட்டர் மழை பதிவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தென்மேற்கு பருவமழை தொடங்கி இருக்கக்கூடிய நிலையில் அதனையொட்டி இருக்கக்கூடிய பகுதிகள் மட்டுமல்லாமல் பல இடங்கள் கடலூர், விழுப்புரம் போன்ற இந்த மாவட்டங்களிலும் அதிகபட்ச மழை பெய்திருப்பதை பார்க்க முடிகிறது. கூடுதல் விவரங்களை நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சடையாண்டியிடம் கேட்கலாம். சடையாண்டி, இப்போ எந்தெந்த பகுதிகளில் அதிகமான மழை இருப்பதாக சொல்லப்பட்டுள்ளது? வேறு எச்சரிக்கைகள் ஏதேனும் விடுக்கப்பட்டிருக்கா?
நிச்சயமே அபிநயா, சென்னை வானிலை ஆய்வு மையமானது கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டில் பெய்த மழையினுடைய அளவை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் நீங்கள் குறிப்பிட்டது போலவே தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருக்கிறது. மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் அதிகப்படியான மழை பொழிவை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த வகையில் coimbatore மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சின்னக்கலூர் ஆகிய பகுதியில் 10 சென்டிமீட்டர் மழையானது பதிவாகி இருக்கிறது. அதே போல் தொழுவூர் பகுதியில 8 சென்டிமீட்டர் மழை, கடலூர் மாவட்டத்துல 8 சென்டிமீட்டர் மழை பதிவாகி இருக்கிறது. வால்பாறை, coimbatore மாவட்டம் வால்பாறை, திண்டிவனம், ஆரணி, திருவண்ணாமலை ஆரணி ஆகிய பகுதிகளில் 6 சென்டிமீட்டர் மழையினுடைய அளவானது பதிவாகி இருக்கிறது. தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் பரவலாக மழை பெய்திருக்கிறது என்ற ஒரு அறிவிப்பை தான் தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் தினமும் கிட்டத்தட்ட 6 மாவட்டத்திற்கு மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும், 10 சென்டிமீட்டர் வரை மழை பெய்யக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.